எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்று தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கு இல்லை. இன்றைக்கி எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் நடந்த அக்ரோடெக்கில் நுங்கு வண்டி பார்த்தேன், அதை பற்றின பதிவு. நம்ம சின்ன பிள்ளையில் இந்த நுங்கு வண்டி வச்சு விளையாண்டுருப்போம். அதை இங்கே பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இப்போ இருக்க பிள்ளைங்களுக்கு இந்த நுங்கு வண்டியை பற்றி தெரியாது. அதனால தான் இந்த நுங்கு வண்டியை பற்றின பதிவை இந்த இதில் பதிவு பண்ணேன். நீங்களும் பார்த்து மகிழுங்கள்.